அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு 70 சீட்டுகள், துணை முதலமைச்சர் பதவி ராகுல் காந்தி ஒப்புக்கொள்வாரா? தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டை மிகப்பெரிய பிரம்மாண்டத்தோடு கூட்டி வெற்றியடைய வைத்துள்ளார் விஜய் அவர்கள். இந்த மாநாட்டின் வெற்றி முடிவதற்குள்ளாக கூட்டணி பேச்சுவார்த்தையையும் தொடங்கிவிட்டார் என்றுதான் கூறப்படுகிறது. ஆம், காங்கிரஸ் கட்சிக்கு தூது அனுப்பியதாக கூறப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் தவெக கூட்டணியை எதிர்த்து வருகிறார்கள். அதே சமயத்தில் திமுக கூட்டணியை இவர்கள் ஆதரித்து வருகிறார்கள். தமிழகத்தில் நாம் தொடர்ந்து காலூன்றி இருக்க வேண்டும் என்றால் திமுகவின் ஆதரவு தேவை. நாம் தனித்து ஒரு முறை போட்டியிட்டோம், என நிகழ்ந்தது? ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. நமது வெற்றிக்கு திமுக வலு சேர்க்கிறது. எனவே நாம் திமுக கூட்டணியில் தான் இருக்க வேண்டும். அவர்கள் எத்தனை தொகுதி கொடுத்தாலும் பரவாயில்லை. பாராளுமன்ற தேர்தலின் பொழுது நாம் 10 தொகுதிகளை கேட்டோம், அவர்கள் மனம் உவந்து கொடுத்தார்கள். ஆனால் சட்டமன்ற தேர்தல் நமக்கு முக்கியமில்லை, நமது கட்சியினுடைய இருப்பு மட்டுமே முக்கியம். அதனால் ஒரு சில தொகுதிகளை குறைத்து கொடுத்தால் கூட பரவாயில்லை என்ற நிலையில் அவர்கள் இருந்து வருகிறார்கள். அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை மற்றும் இளம் தலைவர்கள் பல பேர் தொடர்ந்து நாம் திமுக கூட்டணியில் இருப்பதனால் நமக்கான தொகுதிகள் தொடர்ந்து குறைக்கப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சியை நாம் வளர்க்க வேண்டும், நாம் அழித்து வருகிறோம், நமது கட்சியின் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறக்கூடிய நாம் ஏன் கட்சியை வளர்க்க முயற்சி செய்யவில்லை? மேலும் இப்பொழுது வந்த பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி என விமர்சிக்கப்பட்ட கட்சி கூட 12% வாக்கு வங்கியோடு வீறு நடை போட்டு தனித்து களம் காண்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தை ஆட்சி செய்த கட்சி நாம் தற்பொழுது திமுக கூட்டணியில் தொடர்ந்து இருந்து வருகிறோம். இது அவர்களுக்கு சாதகமாக இருந்து வருகிறது. நாம் கேட்கும் தொகுதிகளை ஒதுக்க மறுக்கிறார்கள். எனவே நாம் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என அவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் தமிழக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களினுடைய நெருக்குதலால் இந்த பேச்சுவார்த்தை தடைபட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் கேரள மாநில காங்கிரஸ் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து பச்சை கொடி காட்டி வருவதாகவும், கேரள மாநில காங்கிரசின் மூலமாக விஜய் ராகுல் காந்தியை சந்தித்து பேச நேரம் கேட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக தமிழக காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் சுரேஷ் மற்றும் கேரள மாநிலத்தின் முக்கிய தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயலாளருமான வேணுகோபாலோடு சோனியா காந்தி, ராகுல் காந்தி பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு 70 தொகுதிகளை விட்டுத் தருகிறோம், மேலும் துணை முதலமைச்சர் பதவியை வழங்குகிறோம், அது மட்டும் இல்லாமல் ஆட்சி அமைத்தால் ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிக்கின்றோம் என்ற வாக்குறுதிகளை கொடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது.
தற்பொழுதைய சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருப்பது நமக்கு நல்லது என கருதினாலும் கூட தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் என்ன என்ற ஒரு நிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தவெகவோடு கூட்டணிக்கு வந்தால் 70 தொகுதிகள் கிடைக்கும், மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும், துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கும். இதை வைத்து காங்கிரஸ் கட்சியை மேலும் தமிழகத்தில் வளர்க்கலாம் என்ற நிலையில் தமிழக காங்கிரஸ் கட்சியினர் நினைத்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி, நாம் திமுகவோடு நீண்ட காலமாக பயணித்து வருகிறோம், அவர்களோடு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. மேலும் நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது திமுக போன்ற ஒரு பெரிய கட்சியின் ஆதரவு தேவை. அப்படி இருக்கும் பொழுது நாம் திமுகவை உதறி தள்ளிவிட்டு புதியதாக வந்த விஜயோடு கைகோர்த்து கொண்டு சென்று விட்டால் அது கட்சிக்கு நல்லதல்ல. மேலும் விஜயை நம்பி நாம் இறங்குகிறோம், ஒருவேளை ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்றால் என்ன செய்வது? தற்பொழுது நமக்கு 18 சட்டமன்ற உறுப்பினர்கள், 10 எம்பிக்கள் உள்ளார்கள். வரும் தேர்தலில் நாம் விஜயோடு கூட்டணி அமைத்து தோல்வியை தழுவிவிட்டால் தமிழகத்தில் சட்டமன்றத்தில் நமக்கு பிரதிநிதித்துவம் இல்லாமல் சென்றுவிடும். அதற்கு பதிலாக கொடுக்கக்கூடிய தொகுதிகளை வாங்கி கொண்டு திமுகவிலேயே இருந்து விடலாம் என்ற எண்ணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து OPS மற்றும் டிடிவி தினகரன் போன்றோர்களிடமும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. OPS கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு போக மாட்டார் என அவரே வெளிப்படையாக அறிவித்து விட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக கூட்டணியிலும் அவரை இணைத்துக் கொள்ள மாட்டோம் என தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் OPSக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் தனித்து களம் காண்பது அல்லது விஜயோடு கூட்டணி அமைப்பது. இதே போன்ற நிலையில்தான் டிடிவி தினகரனும் இருந்து வருகிறார். டிடிவி தினகரன் என்னதான் நான் NDA கூட்டணியில் இருக்கிறேன் என அவர் தொடர்ந்து கூறி வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி இதை ஒப்புக்கொள்ளவில்லை. மேலும் இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் என்று கூறாத அண்ணாமலை நேற்று அமித்ஷா முன்னிலையில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதுதான் எங்களது நோக்கம் என குறிப்பிட்டுள்ளார். இப்படி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டிற்குள் கூட்டணி சென்று விட்டது இவர்களுக்கு தெரியாமல் இல்லை. இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் தவெக மட்டுமே என்று கூறப்படுகிறது. நன்றி.